Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதிர்கட்டங்கள் தான் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடியதை தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணினுங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆளுங்கிறதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் ஒன்றா நான் சொல்கிறேன், எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்தான் நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்படிங்கிற எழுத்து தான். அடுத்த குறிப்பு, பற்கள் வந்து பூச்சியாக இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா பற்கள் சம்பந்தமான ஒரு சொல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.